வணக்கம் மக்களே, என்ன பிக் பாஸ் ஏதோ ஓர வஞ்சனை பார்த்த மாதிரி இருக்கு. நேத்து டீலக்ஸ் ரூம் வின் பண்ணும்போது இந்த அளவுக்கு அட்வான்டேஜஸ் கொடுக்கவே இல்லை. அவங்களுக்கு கொடுத்த 1000 பாயிண்ட்ஸ் தான் கொடுத்திருந்தீங்க அண்ட் 9 செகண்ட் தான் கொடுத்திருந்தீங்க. பட் இன்னைக்கு பிக் பாஸ் ஹவுஸ்மேட் வின் பண்ணதுக்கு 500 மதிப்பெண்கள்ல இருந்து 1000 பாயிண்ட்ஸா மாத்திருக்கீங்க. அண்ட் நேத்து 9 செகண்ட்ல இருந்துச்சு, இன்னைக்கு 15 செகண்டா மாத்திருக்கீங்க. நேத்து 3 பேர் தான் அங்க பக்கத்திலே போகணும்னு சொல்லியிருந்தீங்க, இன்னைக்கு பூரா பயிலும் பக்கத்துல போலான்னு சொல்லியாச்சு. என்ன கதை? இல்ல கேக்குறேன், என்ன கதை? ரொம்ப ஓர வஞ்சனையா இருக்க, இது சரியில்லை ப்ரோ, இது சத்தியமா சரியில்லை. ஸோ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள வந்து வீக்லி டாஸ்க் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வீக்லி டாஸ்க்குக்கான இரண்டாவது ரவுண்ட் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அந்த டாஸ்க்ல பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்மேட் தான் வின் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? ஸோ இந்த டாஸ்க்கை அனௌன்ஸ் பண்ணும்போதே பிக் பாஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, இந்த டாஸ்க்கை வின் பண்ற வீட்டுக்கு வந்து 500 பாயிண்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாரு. வெறும் 500 பாயிண்ட்ஸ் தான். அப்போ நான் நினைச்சேன் 500 பாயிண்ட்ஸ், அப்போ என்னத்தை பறக்கிட்டு வர போறாங்க, ரொம்ப சங்கடமாச்சு. ஏன்னா நேத்து வர டீலக்ஸ் ரூம் வந்து 1000 மதிப்பெண்களுக்கு பறக்கிட்டு வந்திருந்தாங்க. அதுலயும் பாதிய பிக் பாஸ் ஹவுஸ்மேட் வந்து ஆட்டையை போட்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் அவன தான், டீலக்ஸ் ரூம் தான். ஏன்னா இஷ்டத்துக்கு அல்ட்டு வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில பாதி இவங்க ஆட்டையை போட்டு வந்துட்டாங்க. இவங்க வேற நேற்று நைட்டு பெருசா சபதம்லாம் எடுத்திருந்தாங்கல்ல, நாளைக்கு நம்ம வின் பண்ணி பாதி பாதி டீலக்ஸ் ரூம் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு பயங்கரமான சபதம்லாம் எடுத்திருந்தாங்க. அப்படியே காய்ஸ் சின்ன உதவி, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இப்ப நைட் வந்து ரியோ அவர்கள் வர்றதா ஒரு நியூஸ் வந்திருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரி ஓகே, இந்த 500 பாயிண்ட்ஸ் இவங்க என்னதான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சா பிக் பாஸ் பயங்கரமான ட்விஸ்ட் அடிச்சிட்டார். ஈவினிங் என்ன பண்ணாருன்னா எல்லாரையும் கூட்டி லிவிங் ஏரியால உட்கார வச்சு, என்னப்பா லாக்கர் ரூமுக்கு போறீங்களா, லாக்கர் ரூமுக்கான டாஸ்க் அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு விஷயத்த சொல்றாரு. நேத்து லாக்கர் ரூம்குள்ள போயிட்டு வர்றதுக்கு 3 பேர் தான் போகணும்னு சொல்லியிருந்தார், ஓகேவா? 3 பேர் தான் அந்த பக்கத்திலே போகணும். ஒரே ஒருத்தர் அந்த விஷயத்த பாக்குறதுக்கு ஒருத்தர் ஜட்ஜால நிக்கலாம், ஓகேவா? ஒருத்தர் அங்க மேற்பார்வையில, மீதி 3 பேர் வந்து அந்த உள்ள போய் பொருட்களை எடுத்துட்டு வரணும். நேத்து வெறும் 9 செகண்ட் தான் கொடுத்திருந்தாரு. யாருக்கு டீலக்ஸ் ரூமுக்கு வந்து வெறும் 9 செகண்ட்ல 3 பேர் உள்ள போய் டப்புன்னு பிறக்கிட்டு வெளியே வரணும். பட் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, வாங்க உட்காருங்க, உங்களுக்கு 1000 மதிப்பெண்கள் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்க பார்த்துருப்பீங்க, லைவ்ல பார்த்துருப்பீங்க, 500 மதிப்பெண்களை வந்து டப்புன்னு நல்லா விளையாடுறீங்க, சூப்பரா விளையாடிருக்கீங்கன்னு சொல்லிட்டு 1000 மதிப்பெண்களை மாத்திட்டார். மாத்தி முடிச்சுட்டு 15 செகண்ட்ல போய் எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டார். 15 செகண்ட் கொடுக்குறேன், 15 செகண்ட்ல போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. அங்கேயுமே நான் யோசிச்சேன், என்ன 15 செகண்ட் கொடுக்காரு, என்னடா இதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அடுத்த இன்னொரு அட்வான்டேஜ் தூக்கி கையில கொடுக்குறாரு, எல்லாருமே போய்க்கலாம் அப்படிங்கிறார். எல்லாருமே அந்த இதுக்குள்ள போகணும்னு சொல்றாரு. எல்லாருமே அந்த லாக்கர் ரூம்குள்ள போகணும், எல்லாரும் அந்த லாக்கர் ரூம்குள்ள போயிட்டு 15 செகண்டுக்குள்ள உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க எடுத்துட்டு வரலாம்னு சொல்லியாச்சு. இதுவுமே மிகப்பெரிய அட்வான்டேஜ் தான். பட் இந்த விஷயத்தை அட்வான்டேஜா மாத்தினது பிக் பாஸ் ஹவுஸ்மேட் தான். அதை நம்ம கண்டிப்பா ஒத்துக்கிட்டாகணும். யாருமே ரொம்ப ஓவர் டூ பண்ணல, எல்லாருமே கரெக்டா ஒத்து போயிட்டாங்க. அந்த குரூப்போட குரூப்பா ஒத்து போயிட்டாங்க. என்னாச்சு எங்க அக்கா பாருக்கு, எப்பவுமே குரூப்போட குரூப்பா ஒத்து போக மாட்டாங்களே, ஏதாவது பஞ்சாயத்து பண்ணுவாங்க, எனக்கு ரொம்ப சத்தம் கட்டாம இருக்காங்க, என்ன அளவுன்னு தெரியல. அந்த வகையில பிக் பாஸ் இவ்வளவு பெனிஃபிட் கொடுத்தாச்சு. அப்ப இங்க பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்றாங்கன்னா தெளிவா ஒரு பிளான் போடுறாங்க. எல்லாரும் சேர்ந்து கொச்ச கொச்சன்னு எடுக்க ஆரம்பிச்சா கண்டிப்பா ரேட் அதிகமா போயிரும். ஏன்னா பிக் பாஸ் இந்த வாட்டி ஒரு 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 இக்கு வச்சிருக்காரு, 1000 மதிப்பெண்கள் கொடுத்திருக்காருல, அந்த 1000 மதிப்பெண்களுக்கு மேல போயிடுச்சுன்னா மொத்தத்தையும் புடிட்டு விட்டுருவேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நேத்து எப்படி இருந்துச்சுன்னா 1000 மதிப்பெண்கள் கொடுத்திருந்தாரு, 1000 மதிப்பெண்களுக்கு மேல போச்சுன்னா அதை வந்து எந்தெந்த பொருட்களை வச்சுக்கணும், எந்தெந்த பொருட்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பிக் பாஸ் ஹவுஸ்மேட் தான் முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லி நேற்று ஒரு விஷயம் இருந்துச்சு. அதனால தான் நேற்று பிக் பாஸ் ஹவுஸ்மேட் வந்து பாதி பாதி பொருள் ஆட்டையை போட்டிருப்பாங்க. டீலக்ஸ் ரூமுக்கு பாதி பொருட்கள் தான் கிடைச்சிருந்துச்சு. பட் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, நீ அதிகமா எடுத்துட்டு வரியா, உனக்கு பொருளே கிடையாது, உனக்கு பொருளே கிடையாது, எல்லா பொருளையும் நான் புடிங்கிட்டு விட்டுருவேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டார். அப்போ இங்க ரொம்ப தெளிவா ஒரு பிளான போடுறாங்க. எல்லாரும் சேர்ந்து கூட்டமா பேசி, இங்க பாருங்க, 3 பேர் மட்டும் உள்ள போலாம், 3 பேர் மட்டும் உள்ள போயிட்டு ஆளுக்கு 2 இல்ல 3 பாக்ஸ் மட்டும் எடுப்போம், அதுக்கு மேல எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தெளிவா பிளான் பண்ணி அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி ஒரு 3 பேரை செலக்ட் பண்றாங்க. அதுதான் நம்ம வியானா, சுபிக்ஷா, அரோரா, இந்த 3 பேர் தான் பாக்ஸை எடுப்பாங்க. பட் எல்லாருமே அந்த கோட்டைக்குள்ள போகணும். அப்ப அங்க தெளிவா இன்னொரு பிளான் போடுறாங்க. எல்லாருமே கோட்டைக்குள்ள போயிட்டு செகண்ட்ஸ் என்னலாம் 1 2 3 4 அப்படின்னு சொல்லி செகண்ட்ஸை கவுண்ட் பண்ணலாம். கரெக்டாக 12 செகண்ட் 13 செகண்ட் தாண்டும் போது வெளியே வந்துருவோம், அப்போ கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தெளிவாக பிளானை போட்டு பூரா பேர்ல அங்கே போய் நின்றுட்டாங்க. அப்புறம் இது பெனிஃபிட்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கர பெனிஃபிட் ப்ரோ. ஏன்னா நேற்று 3 பேர் மட்டும்தான் அந்த லாக்கர் ரூம் பக்கத்துல இருக்க முடிஞ்சுச்சு. மற்ற எல்லாருமே இந்த பக்கம் தான் இருந்தாங்க, வீட்டு பக்கத்துல தான் இருந்தாங்க. அங்க இருந்து கத்த கூட முடியாது, செகண்ட்ஸ் வந்து கத்தி கூட சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லாருமே லாக்கர் ரூம் பக்கத்துல போகலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு பயங்கரமான பெனிஃபிட். ரொம்ப தெளிவா எல்லாருமே லாக்கர் ரூம்குள்ள போயிட்டு 3 பேர் மட்டும் பொருள் எடுத்துட்டு இருக்காங்க, மீதி எல்லாருமே செகண்ட்ஸ் எண்ணிட்டு இருக்காங்க. 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லி செகண்ட்ஸ் எண்றாங்க. அதுலயும் ரொம்ப தெளிவா அவங்களுக்கான பாக்ஸை மட்டும் தான் எடுக்கிறாங்க. வெறும் ஒயிட் கலர் பாக்ஸை மட்டும் தான் எடுக்கிறாங்க, கோல்ட் கலர் பாக்ஸை தொடவே இல்லை. ஏன்னா கோல்ட் கலர் பாக்ஸ் வந்து டீலக்ஸ் ரூமுக்கு போயிடும். ஸோ ரொம்ப தெளிவா கம்மியாக கூட போட்டு ஆனால் அதிகமாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு 2 பாக்ஸோ 3 பாக்ஸ் தான் எடுத்தாங்க. யாரோ ஒருத்தர் மட்டும் 3 பாக்ஸ் நினைக்க, மற்ற எல்லாருமே 2 பாக்ஸ் தான் எடுத்த மாதிரி இருந்துச்சு. எடுத்துட்டு வந்தாச்சு. பார்த்தா கவுண்ட் பண்ணி பார்த்தா வெறும் 850 பாயிண்ட்ஸ் தான் வந்துருக்கு. கரெக்டாக 850 மதிப்பெண்கள். Best bro. ஏன்னா எல்லா பாக்ஸுமே அவங்க பாக்ஸ், எதுவுமே டீலக்ஸ் ரூம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாமே இவங்க சாப்பிட்டுக்கலாம். அண்ட் ஃபுல்லாவே ஃபுட்டு மட்டும் தான் எடுத்திருக்காங்க. ஃபுல்லாவே சோறு தான். சோறை தாண்டி இவனை வேற எதுலையுமே கை வைக்க மாட்டேங்கானுவ. பிக் பாஸ் நினைச்சிருப்பாரு, இந்த மாதிரி டாஸ்க்கு கொடுத்தா சோறுக்கு கூட இவனை வந்து ப்ரையாரிட்டிஸ் பண்ண மாட்டானுவன், நேராக போயிட்டு சட்டை துணிக்கும் அசசரிஸ் தான் கண்டிப்பா சண்டை போடுவானுவன். ஒருத்தன் மேக்கப் எடுப்பேன்பா, ஒருத்தன் பேண்ட் சட்டை எடுப்பேன்பா, சண்டை வரும்னு சொல்லி பிக் பாஸ் யோசிச்சிருக்காரு. ஆனா நம்ம பயலுவ ரொம்ப தெளிவா ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம், மேக்கப் ஐட்டம் வேண்டாம், ஃபேஸ் வாஷ் வேண்டாம், எதுவுமே எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு சோறு கொடுத்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டு வெறும் மணிக்கு சோத்தை மட்டும் அள்ளிட்டு வந்திருக்காங்க. நேத்தும் சோத்தை தான் அள்ளிட்டு வந்தாங்க, இன்னைக்கும் சோத்தை தான் அள்ளிட்டு வந்திருக்காங்க. அந்த பைக்ல வெறும் 850 பாயிண்ட்ஸ்க்கு மட்டும் பொருட்கள் எடுத்துட்டு வந்து எல்லா பொருட்களையுமே பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஓன் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான பிளான். இந்த இடத்துல எல்லாருமே பாராட்டணும், எல்லாருமே சூப்பரா இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா யாருமே சண்டை செய்யல, நான் போறேன் நீ போறேன் நீ எடு நான் எடு நான் இதை எடுப்பேன் நான் அதை எடுப்பேன் எனக்கு இது வேணும்னு சொல்லி சண்டை செய்யாம அவங்களுக்குள்ளே பேசி, நீ ஒரு முறுக்கெடு, நான் இந்த ஒரு பழத்தை எடுக்கிறேன், நான் இந்த ஒரு சாப்பாடு எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப தெளிவா மூவ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல நான் விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள்ட்ட ஒன்று கேட்கணும். நேற்று நைட்டு இந்த சம்பவம்லாம் நடந்த உடனே நேற்று நைட்டு வீராப்பா எல்லாரையும் கூட்டு வச்சு ஒன்று பேசுனீங்கல்ல, என்ன பேசுனீங்க? நாளைக்கு வின் பண்ணி நம்ம பாதி பொருட்களை அவங்கள்ட்ட கொடுத்துடணும், நம்மளெல்லாம் தப்பா பேசுறாங்க, நம்மளெல்லாம் ரொம்ப கேவலமா பேசுறாங்க, நம்ம என்ன சோத்துக்கு செத்தா உட்காந்துருக்கோம், நம்ம நாளைக்கு பண்றோம், ஜெயிச்சு பாதி பொருட்களை அவங்க கையில கொடுத்து நாங்களும் கொடுப்போம்டா அப்படின்னு சொல்லி காட்டுறோம்னு சொல்லிட்டு வீராப்பா பேசுனீங்க.
வீராப்பா பேசுனீங்க. இன்னைக்கும் அந்த டாக் வந்துச்சு, பாதி பொருட்கள் அவங்க பொருட்கள் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு அவங்க பேசினாங்க. ஆனா கடைசியில மைண்ட் மாதிரி எல்லா பொருளுமே நம்ம பொருளா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா மூவ் பண்ணி அவங்க பொருட்களை மட்டும் எடுத்துட்டு வந்தாச்சு. இங்க டீலக்ஸ் ரூமுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. பட் இங்க பிக் பாஸ் ஓர வஞ்சனை பண்ணியிருக்காரு. நேற்று 9 செகண்டு, இன்னைக்கு 15 செகண்டு. நேற்று 3 பேர் தான் பக்கத்தில் போகணும், இன்னைக்கு எல்லாருமே பக்கத்தில் போகலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று 1000 மதிப்பெண்களுக்கு 1000 மதிப்பெண்கள் தான் கொடுத்தீங்க. இன்னைக்கு 500 பாயிண்ட்ஸ்லேருந்து 1000 பாயிண்ட்ஸாக உயர்த்திருக்கீங்க. என்ன கதை பிக் பாஸ், என்ன கதை, இஷ்டத்துக்கு ஏற்றி விட்டுட்டு இருக்கீங்களா? அண்ட் அடுத்தது இந்த இடத்துல பாரு அவர்கள் சண்டை போடல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பார்வா இப்படி இருக்காங்க அப்படின்னு மாதிரி பார்த்தேன். பாரு ரொம்ப அப்படியே குரூப்போட குரூப்பா போயிட்டு இருக்காங்க, எல்லார்ட்டையும் நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. பார்க்கவே கொஞ்சம் நல்லாவும் இருந்தாலும் கொஞ்சம் போரும் அடிக்குதுன்னு எங்கள் அக்கா சண்டை போட்டால் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த வகையில் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. அண்ட் எப்பவும் போல நம்ம தண்ணி பழமோ கலையரசனும் சைடில் சைடில் தனித்தனியாக உட்காந்து ஏதோ பெருசாக பிளான்லாம் போட்டுட்டு இருக்கானுவ. இவங்கள தூக்கணும், அவங்கள தூக்கணும், இவங்கள தூக்கிடலாம், அவங்கள தூக்கிடலாம், இவங்க வேஸ்ட் அவங்க வேஸ்ட்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஏய், இந்த வாரம் நீயே வெளியே போயிருவாப்பா, எப்பா கலையரசா நீயே வெளியே போயிருவ, நீயே அந்த வீட்டுக்குள்ள இருக்க போறதில்ல. இதுல அடுத்த ஆட்களை பத்தி பிளான் போட்டு கோழி வேற முட்டி விட்டுட்டு இருக்காப்ல. காலையில இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒவ்வொருத்தரை பத்தி எங்கேயாவது ஒன்று சொல்லிக்கிட்டு ஏத்தி விட்டுக்கிட்டு ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்காப்ல. இது சரியில்லை கலையரசா, சரியில்லை. சரி ஓகே, இன்னும் 2 நாள் தானே இருக்கு, ஜாலியா இருந்துட்டு போறோம், வேற என்னத்த சொல்ல, 2 நாள் இருக்கு, நாளைக்கு ஒரு நாள் இந்த டாஸ்க் நடக்கும், பார்த்து பண்ணுங்க. ஏன்னா அவ்வளவுதான், வீக்லி டாஸ்கே அழிச்சிட்டானோ. இதுல ஆக்சுவலா நான் சிம்பிளா ஒன்று சொல்லணும் ப்ரோ, இவனை டாஸ்க் அழிக்கல, பிக் பாஸ் தான் அழிச்சாரு. இப்படி இவ்வளோ பெரிய டாஸ்க்கை கிரியேட் பண்ணியிருக்கீங்களே, உங்க சட்ட துணியெல்லாம் பிடிங்கிருக்கீங்க. அப்போ டெய்லி ஒரு 2 டாஸ்காச்சும் கொடுங்க, குறைஞ்சது 2 டாஸ்க்காக கொடுத்தாதான் பாயிண்ட்ஸ்க்கு அடிச்சுப்பாங்க, அப்புறம் பொருட்கள் எடுத்துக்கிறதுக்கு அடிச்சுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். வெறும் ஒரு டாஸ்க் வைக்கும் போது இவங்க எல்லாருமே சாப்பாடுல மட்டும் ஃபோக்கஸ் பண்றாங்க. வெறும் ஒரு டாஸ்க் சாப்பாடு, ஒரு டாஸ்க் சாப்பாடு, இப்படி தான் போயிட்டு இருக்குது. 2-3 டாஸ்க் வச்சாதான் மதிப்பெண்கள் அதிகமாக எடுப்பாங்க. அப்ப சாப்பாடு கொஞ்சம் எடுக்கலாம், ட்ரெஸ் கொஞ்சம் எடுக்கலாம்னு சொல்லி சண்டை வரும். அதுதான் பார்க்க நல்லா இருக்கும். இங்க எதுவுமே இல்லை, இவனை பாட்டுக்கு ஜாலியா சட்டையை போட்டு சுத்திட்டு இருக்கானுவ. இவன்கிட்ட இருந்து பொருட்கள் பிடுங்கின மாதிரியே தெரியல, இவனை பாட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கானுவ. இதெல்லாம் நீங்க இதுக்கு முன்னாடி சீசன்ல பண்ணிங்கன்னா வருத்தப்பட்டிருப்பாங்க ப்ரோ. அவங்க எல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கான விஷயத்தை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. வெளி உலகத்தை யோசிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. வெளியே போனா நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. பட் இவங்கெல்லாம் அதை யோசிக்கவே இல்லையா, இவங்கெல்லாம் அதை யோசிக்கவே இல்லை. வந்திருக்கோம், பைத்தியக்காரத்தனத்தை பண்ணுவோம், உட்காந்துருப்போம், சாப்பிடுவோம்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. வச்சு கவலையே படல ப்ரோ, ஒருத்தனும் கவலைப்படல. பிக் பாஸ் தான் கவலைப்பட்டுட்டு இருப்பாரு, இவனோட சட்டையை பிடிங்கி இவன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் தான் யோசிச்சுட்டு இருப்பாரு. மொத்தத்துல இன்னைக்கான ரவுண்ட்ஸை முடிச்சிட்டாங்க கைஸ், அவ்வளவுதான். நீங்க சொல்லுங்க, பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து எப்படி பிளான் பண்ணாங்க, என்ன மாதிரி இருந்துச்சு, அண்ட் பிக் பாஸ் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இருக்கா, ஃபேரா இருக்கா, இல்ல இது அன்ஃபேர் ப்ரோனா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.